நமது நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, முருங்கை மரம் வளர்ப்பில் ஊடு பயிராக மிளகாயை பயன்படுத்தலாமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் வந்து சேரும். இங்கே பாருங்கள், இதில் முருங்கை மரம் பயிரிட்டிருக்காங்க. இதுவும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இது 3 மாதத்தில் காய்க்க ஆரம்பிச்சதுனால மிளகாய் செடியும் பயிரிட்டிருக்காங்க. இதுவும் நல்ல நிலைமையில் காய்ச்சி வந்துருச்சு. அறுவடைக்குமே தயாராகிருச்சு. 2-3 தடவை நீங்கள் அதுக்குள்ளே அறுவடை பண்ணிடலாம். முருங்கை மரம் வளர்க்கிறதுக்குள்ளாக முருங்கைக்காய்கள் வந்து அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடி 2-3 தடவை வந்து நீங்கள் மிளகாய்களை அறுவடை பண்ணிடலாம். நல்லா விளைஞ்ச மிளகாய்கள் பார்க்குறதுக்கு அழகாக சூப்பராக இருக்குது. அறுவடைக்கு தயாரான மிளகாய் செடிகள். நீங்கள் முருங்கை மரம் வளர்க்குறீங்கன்னா ஊடு பயிராக கடலை, மிளகாய் இல்லை 3 மாதத்தில் காய்க்கக்கூடிய எந்த பயிராக இருந்தாலும் ஊடு பயிராக நீங்கள் பயன்படுத்தலாம். அது நல்ல விதத்திலே உங்களுக்கு பலனையும் லாபத்தையும் கொடுக்கும். நிச்சயமாகவே நீங்கள் முருங்கை மரம் வளர்க்கும் பொழுது ஊடு பயிராக மிளகாய் செடியை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. உங்களுக்கு அதிகப்படியான லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நிச்சயமாகவே இது போன்ற நீங்கள் பயிர் பண்ணும் பொழுது உங்களுக்கு இது ஒரு வருமானமாகவும் நல்ல லாபகரமானதாக இருக்கும். ஒரே நேரத்தில் 2 பயிர்களை நீங்கள் பயிர் செய்யும் பொழுது அதற்கு செலவுகள் கொஞ்சம், எந்த பயிர் போட்டால் உங்களுக்கு செலவு கம்மியாக இருக்குமோ அது மாதிரியான ஊடு பயிர்களை போடுங்க. உங்கள் மண் வளத்திற்கு எந்த மாதிரியான ஊடு பயிர்கள் போட்டால் சரியாக வருங்கிறத ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊடு பயிர் செய்யும் பொழுது விவசாயம் சார்ந்த இந்த தொழிலில் நீங்கள் நிச்சயமாகவே லாபகரமானதாக செய்ய முடியும். அதிக லாபத்தையும் ஈட்ட முடியும். நீங்கள் இது மாதிரி 2 பயிர்களை வந்து நீங்கள் செய்யும் பொழுது பூச்சி மருந்துகளையும் உரங்களையும் வந்து சரியான முறையில் வந்து நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா ரெண்டிற்கும் ஒரே மாதிரியான உரங்களை நீங்கள் பயன்படுத்த முடியாது. ரெண்டிற்கும் ஒரே மாதிரியான பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் நீங்கள் பயன்படுத்த முடியாது. அதற்கு அதற்கு ஏற்ற மாதிரி தனித்தனியான உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். ஒரு சில உரங்களையோ பூச்சிக்கொல்லிகளையோ மாற்றி அடிக்கும் பொழுது முருங்கை மரத்துக்கும் மிளகாய் செடிகள் ஊடு பயிராக பயன்படுத்தக்கூடிய செடிகளுக்கும் பாதிப்புகள் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் சரியான முறையில் தேர்ந்தெடுத்து பயன்படுத்துங்க. அப்பொழுது தான் உங்களுக்கு அதிகப்படியான லாபத்தையும் நன்மையும் கொடுக்கும். தவறான மருந்துகளை வந்து செலக்ட் பண்ணிடாதீங்க. தேர்வு செய்யும் பொழுது சரியான ஆலோசனை கேளுங்க. முருங்கை மரத்திற்கும் மிளகாய்க்கு நீங்கள் பயிர் சாகுபடி செய்யும் பொழுது இதற்கு என்னென்ன மாதிரியான உரங்களை நீங்கள் பயன்படுத்தின ஆலோசனை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாகவே உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். நிச்சயமாகவே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.